ஐயோ ஜி, இங்க பாருங்க ஜி, எப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு பாருங்க ஜி. இந்து பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க ஜி.
இந்து பெண்களையா? இது எங்க நடந்துச்சு தம்பி?
வங்காளத்துல நடக்குது ஜி, வங்காளத்துல.
ஓ, அந்த நாடு விட்டு தப்பிச்சு போனாங்களே, கலவரமா இருக்கு அந்த நாட்டில் இந்து பெண்களை இப்படி கொடுமைப்படுத்துறாங்க.
அங்கதான் ஜி, அங்கதான் ஜி 1946ல நவகாளி கலவரம் நடந்துச்சு. அப்பயும் இப்படித்தான் கொடுமைப்படுத்துனாங்க.
ஆமா ஆமா
அப்பயாவது காந்தி மகான்னு ஒருத்தர் வந்து அமைதி பேரணி போனாரு.
இருந்தார்.
இப்போ எங்க மோடிஜி தான் போய் ஆகணும் இதுக்கு.
டேய், அவர் யாத்திரை போனா கலவரம் தான்டா வரும், அவரை போய் அமைதிக்கு பேரணி போக சொல்ற?
இப்படிலாம் பேசுங்க. வீடியோ பாருங்க ஜி, எப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்ட்டு.
இந்த வீடியோ இந்தியாவில் எடுத்தது, அதை வங்காளதேசத்தில் எடுத்ததுன்னு சொல்லி பொய் சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சங்கிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். சாட்டை வலைவலி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
அண்ணே. முதல் அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்காளத்தில் வந்து கலவரமாக நடந்துகிட்டு இருக்கு. இல்லை இந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுகிறாங்க, இந்து பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக சீண்டப்படுறாங்க, அவங்களோட வீடுகள் கொளுத்தப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு.
இல்லை அதான்
முக்கியமாக ஒரு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டு இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அந்த பெரிய ஆள் யாருன்னு நானும் பார்த்தேன். அதில் என்ன வந்து போட்டிருக்காங்கன்னா, ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணுடைய முழு ஆடையை முறுவி அந்த பெண்ணினுடைய பிறப்புறுப்பில் ஒரு பாட்டிலை வச்சு திணிச்சு கொடுமைப்படுத்துகிறாங்க இல்லையா?
ம்
Sexual assault. இந்த செக்ஷுவல் அசால்ட் எங்கே நடந்துச்சுன்னா, எப்போ நடந்துச்சுன்னு முதல்ல சொல்கிறேன்.
ம் 2021
2021 நடந்துச்சு. 2021 ஆக்சுவலாக அது வங்கதேசத்தில் கிடையாது, நடந்தது பெங்களூரில்.
பெங்களூர்ல, இந்தியாக்குள்ள.
ஆமாம், பெங்களூரில், அதுவும் ராமமூர்த்தி நகர்னு பெங்களூர் ஈஸ்ட்னு நினைக்கிறேன், அந்த பகுதியில அது நடந்திருக்கு. கடந்த மே மாதத்தில் நடந்து ஜூன் ஜூலையில் அது வந்து ஒரு சமூக வலைத்தளங்களில் வைரலாக போன ஒரு வீடியோப்பா.
ம்
அதை எடுத்து போட்டு பங்களாதேஷில் தான் இது நடந்துச்சு, பங்களாதேஷில் இந்து பெண்களை எப்படி கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க, சிறுபான்மை மக்களை எப்படி கொடுமைப்படுத்துறாங்க பாருங்கன்னு சில, அதாவது என்ன சொல்றது, இந்துத்துவ அடிப்படைவாதிகள்
ம் தேச பக்தர்கள்,
யார் இவங்க?
தேச பக்தர்கள் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், போலி வீடியோக்களை வச்சு தேசபக்தியை ஊட்டுறாங்களாம். இந்த மாதிரியான பொய் வீடியோக்களை பரப்பி இதன் மூலமாக வங்காளதேசத்தையும் நம்ம வந்து அகண்ட பாரதத்தோட பிணைக்கணும், பிணைஞ்ச, ஆமாம் ஏதாவது ஒன்று செஞ்சிட வேண்டியது தானே, எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க போல.
இணைக்கணும் இணைக்கணும்
பங்களாதேஷ் மாதிரி பாகிஸ்தான் இப்போ வீக்காக இருக்குது, ஆப்கானிஸ்தான் இப்போ அந்த லட்சத்துல ஆயிடுச்சு. இல்லை இது என்னன்னா, சைனா தான் அந்த கலவரத்தெல்லாம் தூண்டி விடுச்சுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதில் இவங்க அந்த மாதிரி ஃபேக் நியூஸ் வரப்போ இந்தியான்னு கூட பேர் பழி வந்தாலும் வந்துடும்.
அப்படித்தாங்க சொல்ல முடியும். இந்தியான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆக இந்திய அரசு நல்லது செஞ்சால் கூட இந்த மாதிரி சில தேசபக்தர்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள்
இப்படி வதந்தி வந்து இவங்களே பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்லலாம் வந்து இந்தியர்கள் தான், இந்தியா தான் இது காரணம், இந்தியாவுக்குள்ள இணைக்கிறதுக்கான காரணம் இது, இது வந்து ஜியோடைய வந்து அப்படியே பராக்கிரமம் பொருந்தி அறிவு இது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து போடுறாங்க. இது நம்மளுடைய கருத்து இல்லை.
இல்லை ஒரு நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தி வந்து அந்த நாட்டை இன்னொரு நாட்டோட இணைக்கணும்னு எந்த இந்திய அரசு தலைவர்களும் நம்ப நினைக்க மாட்டாங்க, நான் நம்புறேன்.
ஆமாம்.
அதை தாண்டி இந்த சங்கிகளுக்கு இந்த ஆசைகள்லாம் வருது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாம் ஒன்றே ஒன்று தான் கேட்குறோம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய சில இந்துக்கள் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க.
ம்
அதில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, வங்காளதேசத்தை இந்துக்களும் ஆகிய நாங்களும் சேர்ந்து தான் வந்து உருவாக்கியிருக்கோம்.
உருவாக்கியிருக்கோம்.
எங்களுடைய நண்பர்கள் எங்களை பாதுகாக்கிறாங்க, எந்த விதத்துலையும் எங்களுக்கு
நண்பர்கள் மட்டும் சொல்ல, மற்ற மதத்தை சேர்ந்த நண்பர்களும் பாதுகாக்கிறாங்க.
அதான் மற்ற மதத்தை சேர்ந்த நண்பர்கள் எல்லாருமே எங்களை பாதுகாக்கிறாங்க தவிர எந்த விதத்துல அச்சுறுத்தல் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அங்கே ஆபத்து இருக்குன்னா நிறைய பேருக்கு ஆபத்து இருக்கலாம், அது வந்து இந்த மதத்தை வச்சு தான் கிடையவே கிடையாது. சிலர் ஆமாம் ஆமாம், அதனால பொய் புரட்டுகளை வந்து பேசி அந்த நாட்டில் அமைதியின்மை இருக்குது அப்படிங்கிறப்ப சில மதத்தை சேர்ந்தவங்க வெளியேறதுங்கிறது இயல்பு தான்.
கலவரம் நடக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே ஆபத்து இருக்கும். ஆமா.
அதுக்காக மதம் சார்ந்து படுகொலை நடக்குதுன்னு பொய்களை பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய வேண்டுகோள். மற்றபடி பெங்களூர்ல நடந்துச்சுன்னு சொன்ன இந்த சம்பவத்தில் 5 பங்களாதேஷ்காரங்க தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு நியூஸ்.
ஆமா.
அதுவும் நான் சொல்லலை, நீ சொல்லலை, அது ஒரு நியூஸ்ல வந்த ரிப்போர்ட். அதன் அடிப்படையில் 5 பங்களாதேஷ்காரங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க நியூஸ் வந்து உண்மைதான் 2021.
ம்.
மற்றபடி இது பங்களாதேஷில் நடந்துச்சு, பங்களாதேஷில் இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுது, அங்கே வந்து இந்து பெண்கள்லாம் அப்படி வந்து செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் வதந்திகளை பரப்புறது அப்படிங்கிறது வந்து
நம்ம தேச பக்தர்கள் வந்து நிப்பாட்டிக்கணும். பக்தால்ஸ் நிப்பாட்டிக்கணும்.
பக்தால்ஸ் நிப்பாட்டிக்கணும்.
ஆனா அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியோட எம்பி kanimozhi அவர்கள் வந்து ஒரு நடிகருக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க.
நம்ம தொகுதி எம்பி அவங்க வந்து கொடுத்துருக்காங்களா?
ஆமா.
யாருக்கு? உதயநிதிக்கா?
உதயநிதி வந்து துணை முதலமைச்சருங்க. சாரி அமைச்சர்.
அது கீதா ஜீவன் வேற பேசிட்டாங்க தூத்துக்குடிக்குள்ளேயே, அவங்களும் சொல்லிட்டாங்க துணை முதலமைச்சர், வருங்கால துணை முதலமைச்சர்.
ஆமா. அவங்க அமைச்சருக்கு கொடுக்கல, ஒரு நடிகருக்கு கொடுத்துருக்காங்க.
எந்த நடிகர்?
யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். கடின உழைப்பு மற்றும் பாதை குறித்தான தெளிவான புரிதல் இருந்தால் தான் எல்லாரும் கொண்டாடுற நடிகர் ஆயிருக்கீங்க இது வரைக்கும், இனிமேலும் அப்படி இருக்கணும் அரசியலுக்கு வரும்போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஓகே. திரைத்துறையில் அவருடைய பயணத்துல வந்து ஒரு தெளிந்த பார்வை இருந்துச்சு, அதே பார்வை வந்து உங்களுக்கு அரசியல்லையும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ம்.
யார் அந்த நடிகர்?
விஜய் அவர்களுக்கு.
கமலஹாசனுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை எதுக்கு விஜய் சொல்லியிருக்காங்க?
விஜய்க்கு தாங்க சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசன் தான் கூட தானே இருக்காரு, அவங்க தனியாக சொல்லிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், தெளிந்த பார்வை ஏற்கனவே கமலுக்கு இருந்துச்சு, அதனால ஒரு எம்பி சீட்டோட வந்து ஸ்டாப் பண்ணிட்டாப்ல.
மேடை இப்போ தான் கிடச்சிருக்கு. ம். முடிச்சிட்டாரு.
இப்போ இந்த 12 எம்பிக்களுக்கான தேர்தல் நடக்குது, அதில் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, தமிழ்நாடு நடக்கலை.
அதில் வரும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சரி, அப்புறம் பார்ப்போம்.
ஒருவேளை தெளிந்த பாதைங்கிறது நீங்கள் அப்படியே அங்கே வந்துருங்க தேனாம்பேட்டைக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், தேனாம்பேட்டை அறிவாலயம் அப்படி வந்துருங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க போல. சரி, இப்போ நான் இதில் வந்து உதயநிதிக்கு வேற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
உதயநிதியுடைய ஃபோட்டோ காமிச்சா உதயநிதிக்கு ஏதாவது நீங்கள் அறிவுரை சொல்லணும்னு நினச்சா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை சொல்ல என்ன சொல்லுவீங்கன்னா, அவர்கிட்ட எல்லாரும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நானே அவர்கிட்ட எச்சரிக்கையாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக அவங்க மனசுக்குள்ளே இருந்திருக்கு, நம்மளே எச்சரிக்கையாக தான் இருக்கோம், நீங்களே எச்சரிக்கையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி.
Right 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 right. போகிற போக்கில் அவங்க கவிஞர் அல்லவா?
ஆமாம், உதயநிதியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. கவிஞர் kanimozhi அல்லவா. அடுத்து அதாவது ஐயா கருணாநிதி அவருடைய படம், ஸ்டாலின் அவர்களுடைய படம், நிறைய பேருடைய படங்களை காமிச்சு,
ம். ஆமாம், 6 ஸ்லைடு போட்டு அது ஒரு நிகழ்ச்சி, தனியார் விருது வழங்கும் நிகழ்வில் வந்து பேசியிருந்தாங்க.
ஆமாம், அதில் வந்துட்டு தூத்துக்குடி மக்களவை தொகுதி, எதுக்கு அந்த தொகுதி மேலே உங்களுக்கு அவ்வளோ காதல் அப்படின்னு இந்த இடத்துல நான் அந்த விஷயத்த சொல்லி ஆகணும்.
ஆ. சொல்லுங்க.
2018 அந்த தொகுதியில் ஸ்டெர்லைட் படுகொலை நடந்துச்சு.
ம். ம். ஆமாம்.
அதையொட்டி இந்த தொகுதியில் நின்னா எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாம்னு அக்கா பிளான் போட்டாங்க.
மக்களுக்கு நல்லது செஞ்சு வந்தாங்க. வதந்தி வதந்தி பரப்புறாரு இவர்.
அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. அந்த இடத்துல 13 4 14 போனால் விழுந்துருச்சு. ரைட்டு, இந்த இடத்துல நின்னோம்னா எப்படின்னா நம்ம ஜெயிச்சிடலாம்னு அக்கா பிளான் போட்டாங்க. அதுக்காகத்தான் எங்கள் அண்ணாச்சி பெரியசாமியோடைய மகன் ஜெகன் அவர்களை நிப்பாட்டாம அக்கா நின்று அங்கே வெற்றி பெற்றாங்க.
ம்.
இல்லைன்னா ஜெகன் அண்ணாச்சி தான் எம்பியா இருக்கணும். இப்போ அண்ணாச்சி மேயரா இருக்காப்ல, மேயரா இருக்காரு, அதை விட்டுருவோம்.
ஆமா.
ஆனாலும் அண்ணாச்சி வந்து எம்பி ஆக வேண்டிய இடத்துல அக்கா வந்து எம்பியா இருக்காங்க. அது உள்ளூர்காரங்க நிறைய பேருக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்றாங்கப்பா.
ம். ஆனா அடுத்தது வந்து அஞ்சல்லாம் கிடையாது.
ம்.
நானே வந்து ஒரு அஞ்சலா போலான்னு இருக்கேன்.
எங்க இலங்கை தூதரா ஒன்று நியமிச்சிட்டாங்களா?
இலங்கை வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கேன். இலங்கை தூதரா இல்லைங்க, நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு மீண்டும் வந்து போக்குவரத்து வந்து கப்பல் போக்குவரத்து வந்து தொடங்கியிருக்காங்க.
ஆ
அதனால போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
சரி, இது காங்கேசன் துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கு ஒரு கப்பல் விட்டுருக்காங்களா?
அதே கப்பல் போக்குவரத்து திரும்ப வந்து ஸ்டாப் ஆயிருச்சு, திரும்ப தொடங்கியிருக்காங்க.
அது போன வருஷம் ஐயா மோடி திறந்து வச்சாப்லையா? ஆமாம், ஓகே. ஆகஸ்ட் 16 தொடங்குறாங்கன்றாங்க.
ம்.
என்ன இப்போ உனக்கு டிக்கெட்லாம் வாங்கிட்டியா?
டிக்கெட்லாம் போடணும், இனிமேல் தான் போடணும்.
சரி, போய் என்ன பண்ண போற?
தலைவர் வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன்.
தலைவர் வீடு இந்த போயஸ் கார்டன்ல இருக்காங்க.
அந்த தலைவர் இல்லைங்க, தலைவர் தெரியாதா உங்களுக்கு? தலைவர்
தலைவர் நம்ம இவர் இப்போ கோபாலபுரத்தில் இருக்காங்க.
நான் சொல்றது தேசிய தலைவர் வீட்டுக்கு போயிட்டு வரலாம், வல்வெட்டித்துறைக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். இப்போ கரெக்டாக சொல்லிட்டேனா?
பா உன்னை திட்ட மாட்டாங்க, எங்களை வந்து தப்பிச்சிட்டேன்.
வல்வெட்டித்துறைக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
சரி ஓகே. அந்த கப்பலுடைய பேர் வந்து சாயில் அண்ட் ஸ்ரீ அப்படின்னு ஒரு கப்பல்.
ம்.
அது வந்துட்டு காங்கேசன்துறை டு நாகப்பட்டினம் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. போன வருஷத்துலேருந்து போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள்.
ஆமாம்
அதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ திரும்பவும் போகுதான். அநேகமாக வந்து தூத்துக்குடியிலேருந்து ஒரு கப்பல் போகுது, இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு கப்பல்.
ஆமாம்.
ஸோ நம்ம இன்னைக்கு காலையில் ஏறினோம்னா நாளைக்கு காலையில் அங்கே போயிடலாம்.
அங்கே போயிட்டு
ஒரு நாள் பயணம்னு சொல்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் அதிகம்.
ஆமாம், ஒரு நாள் பயணம்தான்.
பட் நல்லா தான் இருக்கும். போய் பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு, குறிப்பாக அந்த எரிச்ச வீடெல்லாம் பார்த்துட்டு, எரிச்ச வீடுனா என்ன?
ம். யாழ்ப்பாணம் நூலகம் பார்த்துட்டு,
ஆமாம், அதையும் பார்த்துட்டு, அப்புறம் அந்த இலங்கை முன்னாள் அதிபர்களுடைய வீடெல்லாம் எரிச்சாங்கல்ல, அந்த கண்கொள்ளா காட்சிகளெல்லாம் பார்த்து விட்டு அப்படியே நம்ம வந்து திரும்ப வந்துடலாம் அப்படின்னு.
அதையும் பார்த்துட்டு. எனக்கு ஒரு என்ன டவுட்டுன்னா, எல்லை தாண்டி வராங்கன்னு சொல்லிட்டு இதை எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல?
ம். சுட்டாலும் சுடுவாங்க தம்பி, அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க கிடையாது.
ஏங்க நம்மள்ட்ட அணுசக்தி கப்பல் வேற இருக்கு, புதுசாக வேற 2 கப்பலை வந்து சேர்க்க போகிறோம்.
அது நீ சொல்கிற மாதிரி ஒரு கப்பல் இருந்துச்சு.
ம்.
ஆக்சுவலாக 2018 வந்து அரிகண்ட், ஐஎன்எஸ் அரிகண்ட்னு ஒரு கப்பல், அணுசக்தியிலே இயங்கக்கூடிய கப்பல், அதை வந்து அவங்க சேர்த்தாங்க.
ஆமாம், அரிகண்ட் ஐஎன்எஸ்.
இப்போ அதற்கு அடுத்து இன்னொரு கப்பல் சேர்க்க போகிறாங்களாம்.
ம்.
விசாகப்பட்டினத்தில் உருவாக்கப்பட்டது ஐஎன்எஸ் அரிகாட் அப்படின்னு ஒரு கப்பல், அரிகண்ட் அரிகாட் ரெண்டாவது. இது வந்து இதுவும் அணுசக்தியில் இயங்கக்கூடிய கப்பல். ரெண்டாவது அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல், சப்மரீன்.
ஆமாம், இதுவரை டீசலில் வந்து 16 கப்பல்கள் கிட்ட இருக்குது.
ஆமாம், அதாவது ஏற்கனவே வந்து நம்மக்கிட்ட ஒரு 16 17 சப்மரீன் கிட்ட இருக்குது.
ம்.
இது ஒரு 18வது சப்மரீனாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன, மற்ற சப்மரீன்லாம் வந்துட்டு அந்த எலக்ட்ரிக் சக்தியில் டீசல் பெட்ரோலில் இயங்கக்கூடிய சப்மரீன்ஸ்.
ஆமாம், எலக்ட்ரிக், டீசல், பெட்ரோல்.
ஆனால் இது மட்டும்தான் அணுசக்தியில் இயங்கக்கூடியதுன்றதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இதையெல்லாம் வச்சு நம்ம மீனவர்களை பாதுகாப்பாங்கன்னு நீ நம்பாத. அதெல்லாம் வந்து
ஒருவேளை குடியரசு தின விழாக்கும் சுதந்திர தின விழாக்கும்,
அப்போல்லாம் வந்து ஷோகேஸ்லையும் அருங்காட்சியகத்துலையும் பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான், நம்ம பாதுகாக்கலாம் கிடையாது.
ஆனால் போர் வந்துச்சுன்னா எங்கள் ஜியோட திறமையை நீங்கள் பார்ப்பீங்க.
அந்த நீர்மூழ்கி கப்பலில் ஒரு தடவை குஜராத்தில் அந்த கடற்கரைக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வேணா வருவார். மற்றபடி நீ வேற எதுவும் எதிர்பார்க்காத. ம்.
அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 2 நாளாக மழை, 35 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
ஆமாம்.
ஆனால் தமிழ்நாடு அசைஞ்சு கூட பார்க்கல, சென்னை அப்படியே நிற்குது.
ஏய், மழை பெஞ்சது விழுப்புரத்துலடா வெண்ண.
ஐயோ, விழுப்புரத்துலையா? ஆமா, நான் தப்பா படிச்சுட்டேனே.
ஆமாடா, 35 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது என்னமோ உண்மைதான். ஆனால் அதுவே சென்னையில் பெஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் சென்னை பாதி மிதந்திருக்கும்.
ம். ஆஹா.
சிங்கார சென்னை மூழ்கி தண்ணிக்குள்ளே போயிருக்கும். நம்ம வந்து இந்த மோடி வந்து என்னமோ குஜராத்தில் என்னமோ மூழ்கி போய் பார்த்தாரு துவாரகை, அந்த மாதிரி நம்மளும் மூழ்கி போய் தான் சென்னையை பார்க்கணும்.
ஆ. அப்படிலாம் ஒரு காலம் நடக்காது. நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம்.
ஏது?
500 கோடி ப்ராஜெக்ட், 4000 கோடி ப்ராஜெக்ட், 4 விஞ்ஞானிகளை ஜப்பானுக்கு அனுப்பி ட்ரைனிங்கு.
ஆ, நீ 4 விஞ்ஞானி இல்லை 40 விஞ்ஞானியை வந்து சைனாக்கு இல்லை சந்திர மண்டலத்துக்கே அனுப்பி பயிற்சி கொடுத்தாலும் சென்னை இந்த மூழ்கிறது கன்ஃபார்ம். அக்டோபர் மாதம் என்ன நடக்குது மட்டும் பாரு. சரி, இப்போ என்ன விழுப்புரத்தில் வந்து தண்ணி எதுவும் நிற்கலையா?
விழுப்புரத்துல வந்து தண்ணி வந்து வெள்ளக்காடா இருக்கு விழுப்புரமே.
விழுப்புரத்துலேயே 30 சென்டிமீட்டருக்கு தண்ணி வெள்ளக்காடா இருக்குன்றான். சென்னை தாங்குமா?
சென்னை தாங்குங்க. அதுக்கு தானே நாங்க இவ்வளோ பிளான் போட்டிருக்கோம்.
சரி ரைட்டு, எவ்வளோ பெஞ்சிருக்கு? 35 சென்டிமீட்ரு.
35 சென்டிமீட்டர் வலையினால வந்து விழுப்புரமே வந்து வெள்ளக்காடா இருக்கு. மெயின் ரோடு ஃபுல்லாக வெள்ளம்.
ஆமாம், இதில் வந்துட்டு இது என்னன்னா 35 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு இல்லையா, இதில் ஒரு 300க்கு மேற்பட்ட வீடுகள் தண்ணிக்குள்ளே கிட்டத்தட்ட முங்கிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ம். முழுகிருக்கு.
அதையெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. வேற ஒன்றும் இல்லை, விழுப்புரத்தில் ரொம்ப பேருந்து நிலையம் ரொம்ப கொஞ்சம் நல்ல தண்ணி போகக்கூடிய இடம் தான்.
ஆமாம்.
அந்த இடமே வந்து பயங்கர தண்ணியாக இருக்குது. எவ்வளோ மட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்றது தெரில. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விழுப்புரத்தில் அங்கேயே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலை.
ம்.
நீங்கள் சென்னை மாநகரத்துக்குள்ளே என்னமோ 1000 கோடியா எத்தனை கோடி ப்ராஜெக்ட் நல்லாயிருக்கும்.
4000 கோடி ப்ராஜெக்ட். அடுத்து வந்து 3 நாளைக்கு வேற ஆரஞ்சு அலர்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆரஞ்சு அலர்ட் ஐ மீன் என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து ஊரில் இப்போயே இங்கேயே இருக்கலாமா, இல்லை சட்டி பொடியை பழகிட்டு அப்படியே ஊரை விட்டு ஆமாம் அப்படின்னு யோசிங்க.
இல்லை பொட்டி படுக்கலாம் கட்டிட்டு ஊருக்கு போயிடுவோமா?
ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்கன்னா கிளம்பிருங்க. தம்பி, திமுக காரங்க தான் வந்து தமிழ்நாட்டுக்கே அரசியல் நாகரிகத்தை, அரசியல் பண்பாட்டை, என்ன சொல்றது, ஒரு அரசியல் முதிர்ச்சியை கற்றுக் கொடுத்தவங்க.
ஆ. அதான உண்மை.
உண்மை ஒத்துக்கிறேன்.
அதான் உண்மை.
சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஐயா கலைஞர் கருணாநிதி சொல்லிக் கொடுக்காத அரசியல் பண்பாடு நாகரிகத்தை தான் நீங்கள் பேச போறீங்களா?
ஆமாம் ஆமாம், இப்போ என்னன்னா ஐயா கற்றுக் கொடுத்ததுன்னா ஒரு சின்ன துளியை மட்டும் சிந்துறேன்.
சிந்துங்க.
அது என்னன்னா 2006 ஐயா கருணாநிதி அவர்கள் கடைசியாக ஆட்சி அமைத்தது அப்பந்தான்.
ம். மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சார்ல.
மைனாரிட்டியோட ஆட்சி அமைச்சார். அதாவது அவருக்கு வந்து ஒரு 87 89 அந்த அளவுக்கு தான் சீட்டு கிடைச்சிருந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு வந்துட்டு காங்கிரஸ் அந்த கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய பலம் இருந்துச்சு. அவங்களுடைய பலத்தோட அவங்களுடைய ஆதரவோட தான் இவர் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க.
இதுதானே கூட்டணி. இதுல என்ன விமர்சிக்கிறீங்க?
ஆமாம், இது கூட்டணி ஆட்சி.
எதுக்கு எடுத்தாலும் விமர்சிக்கிருப்பாங்க.
இப்போ மோடி அவர்களுடைய ஆட்சி என்னது? மைனாரிட்டி ஆட்சி.
அவங்க வந்து தொங்கு நாடாளுமன்றம் அமையல இல்லை, அமைஞ்சாதான் அது மைனாரிட்டி ஆச்சு.
ஆமாம், What ever it is, அது வந்து மைனாரிட்டி ஆட்சியா? அதாவது மோடி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சிங்கிற மாதிரி கருணாநிதியுடைய ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி. இதை வந்து ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக விமர்சித்து எங்கே போனாலும் மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு சொன்னாங்க. என்னுடைய நினைவு இருக்க 2014 தேர்தலில் கூட முந்தைய மைனாரிட்டி திமுக அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க மேடைகள்லாம்.
ம். வேலை தான், அதானே வேலை.
ஆமாம், அப்படி வந்து தாக்கி பேசுனதுக்காக, அது விவாதபூர்வமாக பார்த்தா மைனாரிட்டி திமுக தான், மைனாரிட்டி திமுக அரசு தான். அதை சொன்னதுக்காக நீங்கள் என்ன மைனாரிட்டி திமுகன்னு சொன்னால் நான் ஜெயலலிதா அவர்களை திருமதி ஜெயலலிதான்னு பேசுவேன்.
ம். அப்படின்னு யார் சொன்னா?
ஐயா கருணாநிதி சொன்னாரே, அதுதான் அரசியல் நாகரிகமான விமர்சனம்.
ம். அரசியல் நாகரிகமான விமர்சனமா?
ஆமாப்பா, அதாவது திமுக அரசுன்னு சொல்றது வாதபூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
சரி.
ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் உங்களை தனிப்பட்ட தாக்குதல் பண்ணுவேன், நீங்கள் வந்து செல்வி ஜெயலலிதா கிடையாது திருமதி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு
இது வந்து வேற வதந்தி வதந்தி இது.
உண்மையாக ஐயா கருணாநிதி பேசினார். அதற்கு ஜெயலலிதா அவர்கள் கண்டனம் தெரிவித்தாங்க. எப்போ இப்போ பேசும்போது கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர், புரியுதா உனக்கு?
ம்.
அப்போ ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்க சொன்னது இந்த மாதிரி பேசுறது உங்களுக்கு கொஞ்சமாக, அதாவது ஒரு முதுபெரும் தலைவர்.
முதுபெரும் தலைவர்.
ஆமாம், அப்போ அவருக்கு 85 வயசு. 85 வயசுல ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழக அரசியலுக்கு கற்றுக் கொடுத்த நாகரிகம் என்னது?
ஆமா.
எவனாவது ஒன்று வந்து மைனாரிட்டி திமுகன்னு சொன்னா தனிப்பட்ட தாக்குதல் பேசு இப்படின்லாம் ஐயா பேசினாரு.
சரி. அதுதானே அவர் சொல்லிக் கொடுத்தது தானே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
ஆமா, அப்படி வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க சிலர் பேசுவாங்க.
ம்.
பேசினா உடனே உங்களுக்கு அரசியல் நாகரிகமே இல்லை, எல்லாரையும் வந்து அநாகரிகமாக பேசுறீங்க அப்படின்பாங்க. இப்போ வந்துட்டு ஒருத்தர் பேசினார்ல, ஒரு அமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அநாகரிகமாக பேசினார், மிக கொச்சையாக பேசினார்.
ஆமா. ஆமா. ரொம்ப கொச்சையா பேசினாரு.
அது என்னன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் இடையிலான அந்த உறவை கொச்சைப்படுத்தி பேசுறது. இது நீண்ட காலமாக இருக்கிறது தான். நீண்ட காலமாக இருக்கக்கூடியதை ஒரு அமைச்சர் மேடையில் பேசுறாருன்னா அவர் அமைச்சரா இல்லை ஒரு என்ன சொல்றது?
கத்துக் கொடுத்தது அதுதானங்க.
ஆமாம், அது கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் வந்து எதிர்த்து பேசுறாரு.
ம்.
நீ ஒரு கள்ளச்சாராயம் வித்தவன், உன் குடும்பம் ஒரு கள்ளச்சாராயம் வித்த குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் கண்டமணி கிழிச்சிட்டாரு. அதை கேட்ட உடனே சரி ரைட்டு, முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சரை திட்டுறாரு, அவங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்ம அரசியல் பண்பாட்டெல்லாம் ஐயா கற்றுக் கொடுத்ததை கடைபிடிக்கணும்.
கற்றுக் கொடுத்ததை வந்து திமுக கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நம்மளும் கடைபிடிக்கணும்ல.
கடைபிடிச்சிருவோம்.
ம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.